அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற பல அடிப்படை மந்திரங்களை சாணக்கிய நீதியில் குறிப்பிட்டுள்ளார். இவற்றை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. சாணக்கியர் கூறும் வெற்றிக்கான மந்திரங்கள் என்ன என்று இந்த பதிவில் அறியலாம். கடின உழைப்பு. உங்கள் இலக்குக்காக நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்று சாணக்கியர் கூறுகிறார். சாத்தியமில்லாத பணிகளை கூட சாத்தியமாக்க முடியும் என்று சாணக்கியர் கூறுகிறார். எனவே ஒரு நபர் எப்பொழுதும் தனது இலக்கை நோக்கி அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். ஞானம். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் ஒரு நபர் எங்கும் அறிவை பெற வெட்கப்படக்கூடாது என்று கூறியுள்ளார். அறிவு படைத்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அறிவு ஒருபோதும் குறையாது. எனவே அறிவே ஒருவரின் மிகப்பெரிய செல்வம். எனவே முடிந்தவரை அறிவை பெற முயற்சி செய்யுங்கள். கவனம். ஒருவர் அனைத்து சூழ்நிலைகளை பற்றியும் கவனமாக அறிந்திருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். தன்னை சுற்றி உள்ளவர்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறார்கள். இதன் மூலம் தனது தவறுகளையும் குறைகளையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஒருவர் தன்னுடைய தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டால் அவர் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. தன்னம்பிக்கை. ஒருவர் தன்னம்பிக்கையுடன் இருந்தால் அவனை தோற்கடிக்க முடியாது என்று சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் கூறியுள்ளார். எதையும் செய்யும் துணிச்சல் கொண்ட ஒருவர் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் தன்னம்பிக்கையே ஒரு மனிதனை எப்பொழுதும் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். இது தவிர தன்னம்பிக்கை ஒரு நபரை தனது இலக்கை நோக்கி கடினமாக உழைக்க தூண்டுகிறது. அமைதி. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் தனது கோபத்தை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து தன் புரிதலுக்கு ஏற்ப முடிவுகளை எடுத்தால் அந்த முடிவு தவறாகாது.
நேர மேலாண்மை. சாணக்கியரின் கூற்றுப்படி நேரம் மிகவும் மதிப்புமிக்கது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் மிகவும் முக்கியமானது. எனவே நேரத்தை எதற்காகவும் வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு கணமும் ஒரு நபருக்கு எதையாவது கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் நீங்கள் நேரத்தை மதிக்க வேண்டும். அது எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றியை தரும். சேமிப்பு. சாணக்கிய நீதியின்படி எந்த விஷயத்திற்காகவும் யோசிக்காமல் பணத்தை செலவு செய்யக்கூடாது. உங்கள் மோசமான நேரத்தில் உங்களுக்கு உதவுவது உங்களிடம் உள்ள பணம் மட்டுமே. நெருக்கடியான நேரத்தில் எல்லோரும் உங்களை கைவிட்டு விடும்பொழுது பணம் உண்மையான நண்பராக நின்று உங்களை காப்பாற்றும். இனியும் தொடரும் சாணக்கிய நீதி. நன்றி.